Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
கணேசன் அவர்கள் சுபத்துவம் பேசுகிறோம் இருக்காப்ல. வாங்க வாங்க வாங்க, வாழ்த்துக்கள். மைக் மேலே எடுத்துக்கோ.
ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஏற்கனவே சமயம் அதிகமாகிவிட்டதால் இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் அப்படிங்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய ஓடி இருக்கு. ஆனால் ஐயா விரும்புகிறதே பார்த்தீங்கன்னா சுபத்துவம் பேசுறதுக்கு வாங்க. ஏன்னா நட்சத்திரங்கள் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க பொதுவாக. அப்படிங்கும்போது ஐயா வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கும்போது ரெண்டுமே அவர் சொல்லி கொடுத்ததுல வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி சப்ஜெக்டாக கொடுத்தாரு. நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இங்கே பேசாத சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி அவயோகி, புஷ்கர நவாம்சம், யோகி அவயோகி, காலப்பகை. காலப்பகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா இடத்துல வந்து ஹைலைட் சப்ஜெக்ட். அதை வந்து அண்ணாமலை ஜாதகத்திலே போட்டு நம்ம பேசிட்டோம். அந்த ஆய்வுக்கு எந்த ஆய்வுமே வரல. அப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தினோட ஹைலைட்டாக சொல்லலாம். காலப்பகை ஆகட்டும், புஷ்கர நவாம்சம் ஆகட்டும். புஷ்கரத்தில் பார்த்தீங்கன்னா புஷ்கரம்ல வந்து லக்னம் இருந்துன்னா 25%, நட்சத்திரம் இருந்துச்சுன்னா 50% ஜாதகம் பாஸு, ஏழாம் அதிபதி இருந்தால் 75%, 10ஆம் அதிபதி இருந்தால் 100% ஜாதகம் பாஸ். இதெல்லாம் இந்த நட்சத்திரத்தோட ஹைலைட்டு. இப்போ இந்த சுபத்துவம் அப்படிங்கும் பொழுது இப்போ மேடம் இதுக்கு முன்னாடி பேசுகிற மேடம் சொன்னாங்க ராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம் அப்படி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ராம நவமி இல்லையா? ஏன் திதியை வச்சு ராமருடைய பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோம் இல்லைங்களா? அப்போ கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம், திதியை வச்சு தானே கிருஷ்ணனுடைய பிறந்தநாளையும் நம்ம கொண்டாடுறோம். அப்போது இந்த பஞ்சங்கங்கள் அப்படிங்கும் பொழுது திதி, நட்சத்திரம், வாரம், யோகம், கரணம். திதி தான் காக்கும் கடவுள்னு ஐயா சொல்லும் பொழுது திதியோட வெயிட்டை நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு விஷயங்கள் ஹைலைட்டாக வந்திருக்கு. இன்னைக்கு காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுபத்துவமே ஐயா ஏன் சப்ஜெக்ட் எடுத்தாருன்னா சிலர் இந்த சுபத்துவத்தை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. இப்போ ஐயா நினைச்சாருன்னா எதிரடை நட்சத்திரத்தை பற்றி பிராண்டிங் வாங்க முடியும். எதிரடை நட்சத்திரத்துக்கு எதிராக பேசுறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் ஐயா வந்து பல மேடைகள் பேசினார், இதனால பேச முடியும்னு சொன்னார். ஆனால் அவர் பிராண்டிங் பண்ண விரும்பல. இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, தேவைப்பட்டால் எடுத்துங்கன்னு சொன்னாரே ஒழிய நான் தான் அதில் கிங்குன்னு எப்போ சொல்லியிருக்காரு? எதுவுமே சொல்லவே கிடையாது. அப்போது அந்த ஒரு சப்ஜெக்டை வந்து ஐயா வந்து ஹைலைட் பண்ணல. ஆனால் அந்த எதிரடை நட்சத்திரத்தில் படித்து இன்னைக்கு பலன் சொல்கிறவங்க நிறைய பேர். எங்கெல்லாம் ராமகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு சுபத்துவம் அப்படிங்கிறது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா சுபத்துவம் வந்து பலன் சொல்கிறதுக்கு ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்குது. அப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நட்சத்திரத்தில் வந்து பலன் சொன்னாலும் அந்த சுபத்துவம் பாவத்துவம் வச்சு பலன் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி வாய்ப்பளித்த ஐயாவிற்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.
Super super. Ganesan வந்து சுபத்துவமே பாவத்துவமே நான் ரொம்ப விரும்புகிறேன்னு உண்மையை சொல்லியிருக்காப்புல. நல்வாழ்த்துக்கள்.